இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு கூட உங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று வாஞ்சிக்கிறேன். ஏசாயா நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்கள் அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலான செவ்வையும் ஆக்குவேன். இந்த காரியங்கள் நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். ஆமென். ஆம் பிரியமானவர்கள், ஆண்டவர் இந்த இடத்திலே ஒரு வார்த்தை சொல்லுகிறார். குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்துவேன் என்று சொல்லுகிறார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், பார்வையற்றவர்கள் அவர்கள் எப்படி செல்வார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு தெரிஞ்ச பாதையிலே செல்வார்கள். அவர்களுக்கு அனுபவ அனுபவ அனுபவத்துக்கூடாக அவர்களுக்கு பரிச்சயமான அவர்கள் பாதையிலே அவர்கள் சென்று கொண்டிருப்பார்கள். அந்த பாதையில அவர்கள் செல்லுகிற போது அவர்களுக்கு தெரியும் எந்த இடத்துல மேடு, எந்த இடத்துல வளைவு, எந்த இடத்துல கா என்ன இருக்கும் என்று சொல்லி அவர்களுக்கு நன்றாக தெரியும். அந்த சூழ்நிலையில அவர்கள் போகிற பாதையிலே ஏதாவது ஒரு பிரச்சனை வருகிற போது, ஏதோ ஒரு காரியம் நடக்கிற போது அவர்களுக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து போய் நிற்பார்கள். அந்த சூழ்நிலையிலே யாராவது உதவி செய்து அவர்களுக்கு சரியான பாதையை காட்டுகிற போது அவர்களுக்கு மிகுந்த ஒரு சந்தோஷம் உண்டாகும். ஆம் பிரியமானவர்களே, அதே போலதான் நாங்களும் கிறிஸ்தவர்களாகிய நாங்களும் கூட எங்களுக்கு எங்களுடைய அனுபவத்துக்கூடாக எங்களுடைய திறமைகளை நம்பி, ஆஹ் நாங்கள் செய்கிற காரியங்களை நம்பி, எங்களுடைய ஞானத்தை நம்பி, எங்களுடைய திட்டங்களை நம்பி, நாங்கள் செயல்படுத்துகிற காரியங்களை நம்பி நாங்கள் கடந்து சென்று போய்கொண்டு இருக்கிற போது ஏதோ ஒரு காரியம் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு தடையாக இருக்கலாம், ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், ஒரு வியாதியாக இருக்கலாம், ஏதோ ஒரு பலவீனமாக இருக்கலாம். எல்லாமே சூழ்ந்து எல்லா சூழ்நிலைகளும் எதிராக வருகிற போது எங்களால் ஒன்று செய்ய முடியாதபடி நாங்கள் திகைத்து போய் நிற்போம். என்ன செய்வது, இந்த காரியத்தில இருந்து நான் எப்படி மீண்டு வருவது, இந்த அவமானத்திலிருந்து நான் எப்படி என்னை என்னை தப்புவித்துக் கொள்வது என்று சொல்லி நாங்கள் சோர்ந்து போயிருக்கிற எங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க அறியாத ஒரு புது வழியை வழியிலே நான் உங்களை நடத்துவேன், உங்களை வழி நடத்துவேன் என்று சொல்லுகிறார். அதுக்கு ஒரு நல்ல ஒரு உதாரணம் ஜோனாட வாழ்க்கையை நாங்கள் பார்க்கிற போது ஆண்டவர் ஒரு புது வழியிலே போகும்படியாக, ஒரு இடத்துக்கு போகும்படியாக ஜோனாக்கு ஆண்டவர் கட்டளையிடுகிறார். ஆனா ஆண்டவர் சொன்ன வழியை அவர் தவறி விட்டது அவருடைய அவருக்கு ஏற்ற வழியை தெரிந்து கொண்டு அவர் அவர் செல்லுகிற போது அந்த இடத்துல நாங்கள் பார்க்கிற ஒரு பயங்கரமான ஒரு காரியம் நடக்கிறது. அவருக்கு கடலிலே தள்ளி விடுகிறார்கள். அந்த சூழ்நிலையில ஜோனா என்ன நினைச்சிருப்பார், இதோட என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சு போயிடும், இதோட இனி என்னால மீண்டு வர முடியாது, இந்த காரியத்திலிருந்து என்னை தப்புவித்துக் கொள்ள யாரால முடியாது, இந்த சூழ்நிலிருந்து என்னால விடுதலையாக முடியாது என்று சொல்லி இனிமேல் என்ன வா என்னால வாழ முடியாது என்று ஒரு நிலைமைக்கு ஜோனா தள்ளப்பட்டிருக்கலாம். அந்த சூழ்நிலையை தான் ஆண்டவரை பாருங்க புது வழியை ஆயத்தப்படுத்துகிறார். ஒரு மீனை ஆயத்தப்படுத்தி ஜோனாவை தப்புவிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு புது வழியை ஜோனா கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாரு, இப்படிப்பட்ட ஒரு வழியில ஆண்டவர் என்னை தப்புவிப்பார், என்னை பாதுகாப்பார் என்று சொல்லி ஜோனா நினைச்சிருக்க மாட்டாரு. ஆனா ஆண்டவர் அவருக்காக ஒரு புது வழியை ஆயத்தப்படுத்தி அந்த இடத்திலே அவரை காப்பாற்றுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆம் அதே போலதான் எங்களுடைய ஞானத்தின் வழியிலே, எங்களுடைய திறமையிலே, எங்களுடைய நாங்க கற்று வந்த காரியத்திலே நாங்கள் நடந்து கொண்டிருக்கிற போது சில நேரம் பிரச்சனைகள் வருகிற போது நாங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். ஆனா நிச்சயமாக ஆண்டவருடைய வழியிலே நாங்கள் நடக்கிற போது, அவர் காட்டுகிற வழியிலே நாங்கள் நடக்கிற போது, அதான் வேதம் சொல்லுகிறது, உங்களுடைய நினைவுகளும் என்னுடைய நினைவுகளும் ஒன்றல்ல, உங்களுடைய வழிகளும் என்னுடைய வழிகளும் ஒன்றல்ல என்று சொல்லுகிறார். அப்படியான எங்களுடைய வழியும் எங்களுடைய வழியும் ஆண்டவருடைய வழியும் ஒன்றல்ல. அவர் வித்தியாசமான ஒரு வழியை எங்களுக்காக ஆயத்தப்படுத்தியிருப்பார். அவருடைய சிந்தனைகள் வித்தியாசமாக, எங்களுடைய நினைவுகள் வித்தியாசமா இருக்கும். அந்த வழியிலே நாங்கள் செல்லுகிற போது, அவர் காட்டுகிற வழியிலே செல்லுகிற போது, இந்த வசனத்தின்படி எப்படிப்பட்ட இருளான காரியங்களுடைய வாழ்க்கையில் இருந்தாலும், அது மலை போல பிரச்சனையாக இருக்கலாம், எப்படிப்பட்ட தடையாக இருக்கலாம், எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருக்க, எல்லாவற்றையும் எல்லா இருளையும் எங்களுடைய வாழ்க்கையிலிருந்து ஆண்டவர் எடுத்து போட்டு எங்களோடு கூட இருந்து எங்களை கைவிடாதபடி அவர் ஆசீர்வதிப்பார். புது வழிகளை எங்களுக்கு திறப்பார். எனவே பிரியமானவர், உங்களோட வழிகளை நீங்க உதறி தள்ளிவிட்டு அவர் காட்டுகிற வழியிலே, அவர் நடத்துகிற வழியிலே நீங்கள் செல்லுகிற போது நிச்சயமாக ஆண்டவர் பெரிய காரியங்களை, புது வழிகளை கொடுத்து இன்னும் அதிகமாக உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த அவர் போதுமான தேவனாக இருக்கிறார். ஆமென். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார்.